Welcome Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், சவுதி அரேபியாவில் தங்கியுள்ள வெளிநாட்டு நபர்களுக்கு புதிய அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றது தொடர்பான முக்கியமான செய்தி ஒன்றை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு தாயகம் திரும்ப ரீ என்ட்ரி விசா என்கின்ற தற்காலிக உள்நுழைவு அனுமதி தேவை என்பது சவுதியில் உள்ள அனைவரும் அறிந்த விடயம். இந்த ரீ என்ட்ரி விசா குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே செல்லுபடியாகும் விதத்தில் இருக்கும். இந்த நிலையில் அந்த தொழிலாளி இந்த நாட்களுக்குள் திரும்ப வர முடியாத நிலை ஏற்பட்டால் முதலாளி, அதாவது ஸ்பான்சர் உதவியுடன் அந்த காலாவதி நீட்டிக்க முடியும். ஆனால் மற்ற விசாவில் உள்ள நபர்கள் தாயகம் சென்று இந்த நிலை ஏற்பட்டால் திரும்பி வர முடியாத நிலை இருந்தது. இவர்கள் 3 வருடங்கள் வரையில் காத்திருக்கும் நிலை ஏற்படும். அதற்கு முன்னர் மீண்டும் விண்ணப்பம் செய்தால் விசா பெறுவதற்கு உதவுவது ஏஜென்சிகள் மூலம் கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சவுதியில் குடும்ப விசாவில் தங்கியுள்ள வெளிநாட்டு நபர்கள் இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட மாட்டார்கள் என்று தாயகம் சென்று குறிப்பிட்ட நாட்களில் திரும்பாத நபர்களின் நடைமுறையில் இருக்கும். அவருடைய விசா ரத்து ஆகும். திரும்ப சவுதிக்கு வர எந்த தடையும் இருக்காது. புதிய விசாவில் சவுதிக்கு திரும்ப வர முடியும் என்று இவர்கள் திரும்பி வர குறிப்பிட்ட காலக்கெடு இல்லை என்றும் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது யவசத். தற்போது நடைமுறையில் உள்ள புதிய அறிவிப்பின்படி 2 மாதங்களுக்குள் ரீ என்ட்ரி விசா திரும்பி வராத நபர்கள் விவரங்கள் யவசத் கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் நீக்கப்படும். ஆனால் முன்னர் ரீ என்ட்ரி விசாவில் சென்று காலாவதி முடிந்து திரும்பாத நபர்களின் இக்காமா யவசத் அலுவலகம் சென்று சமர்ப்பிக்க வேண்டிய நிலை இருந்தது. இனி முதல் இதுவும் தேவையில்லை என யவசத் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், சவுதி அரேபியாவில் தங்கியுள்ள வெளிநாட்டு நபர்களுக்கு யவசத் வெளியிட்டுள்ள முக்கியமான ஒரு செய்தியொன்றை தந்துவிட்டோம். எமது இந்த தகவலை சவுதி அரேபியாவில் இருக்கும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். சவுதி அரேபியாவில் இருந்து ரீஎன்ட்ரி விசாவில் தாயகம் செல்லும் குடும்ப விசா நபர்கள் கவனத்திற்கு, சவுதிக்கு திரும்பி வர குறிப்பிட்ட காலக்கெடு இல்லை. ஆனால் தொழில் விசாவில் உள்ள நபர்களுக்கு இது பொருந்தாது. யவசத் பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு துறையின் பொது இயக்குனர் செய்தி இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். இந்த தகவல் குவைத் தமிழ் பசங்க, குவைத் தமிழ் பசங்க ஃபேஸ்புக் லைக் பேஜிலிருந்து அவர்கள் அனுமதியுடன் எடுக்கப்பட்ட தகவலாக காணப்படுகின்றது. அவர்கள் சேவைகள் தொடர வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.